நினைத்தாலே முத்தி தரும் தலமான திருவண்ணாமலையில் நேற்று கார்த்திகை தீப திருவிழாவுக்கான கொடியேற்றமானது தொடங்கி இருக்குதுங்க. கொடியேற்றத்தை தொடர்ந்து நேற்று அதிகாலை விநாயகர், முருகர், அருணாச்சலேஸ்வரர், உண்ணாமுலை அம்மன், சண்டிகேஸ்வரர் போன்ற பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளானது நடைபெற்றதுங்க. அதனைத் தொடர்ந்து அருணாச்சலேஸ்வரர் கோவில் சாமி சன்னதி முன்பு பஞ்சமூர்த்திகள் அலங்கார ரூபத்தில் எழுந்தருளினாங்க. சிவாச்சாரியர்கள் வேத மந்திரம் முழங்க பக்தர்களால் அரோகரா கோஷம் எழுப்ப நேற்று காலை ஆறு முப்பது மணிக்கு தங்க கொடிமரத்தில் கொடியானது ஏற்றப்பட்டதுங்க. நேற்று தொடங்கிய கார்த்திகை தீப திருவிழா பத்து நாட்களுக்கு நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. காலை மற்றும் இரவு நேரத்தில் பஞ்சமூர்த்திகள் கோவில் மாட வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்க இருக்கிறாங்க. இதில் வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு வெள்ளி தேரோட்டமும் அடுத்த நாள் அதாவது முப்பதாம் தேதி மகா தேரோட்டமும் நடைபெற இருக்குதுங்க. கார்த்திகை தீப திருவிழாவின் உச்ச நிகழ்ச்சியான தீப தரிசன விழா டிசம்பர் மாதம் மூணாம் தேதி நடைபெற இருக்குது. அன்று அதிகாலை நான்கு மணிக்கு அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பரணி தீபமும், மாலை ஆறு மணிக்கு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே காட்சி தரக்கூடிய அர்த்த நாளீஸ்வரர் அண்ணாமலையார் தங்க கொடிமரம் முன்னாடி எழுந்தருள ஆனந்த தாண்டவம் ஆட இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரத்தில் இருக்கக்கூடிய அண்ணாமலை உச்சியில் மகா தீபமானது ஏற்றப்பட இருக்குதுங்க. தீப தரிசன நாளில் சுமார் நாலு லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொள்ளுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலுமே பதினாலு கிலோமீட்டர் தூரம் கொண்ட கிரிவல பாதையில் அண்ணாமலையை வலம் வந்து வழிபடுவாங்க பக்தர்கள். கார்த்திகை தீப தரிசன பாதுகாப்பு பணியில் பதினைந்தாயிரம் போலீசார்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தீப தரிசனம் காண வரக்கூடிய பக்தர்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருதுங்க. திருவண்ணாமலையில் உலக பிரசித்தி பெற்ற அருணாச்சலேஸ்வரர் கோவிலானது அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோவில் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் இருக்குது. இங்கு நடைபெறக்கூடிய விழாக்களில் கார்த்திகை தீப திருவிழா ரொம்பவே பிரசித்தி பெற்றதாகுங்க. இந்த விழாவை பார்ப்பதற்காக உள்ளூர் மட் மக்கள் மட்டும் இல்லாமல் வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமானோர் வருகை தருவாங்களாம். இந்த ஆண்டுக்கான கார்த்திகை தீப திருவிழா திங்கட்கிழமை அதாவது இருபத்தி நாலு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொடியேற்றத்துடன் தொடங்கியிருக்குதுங்க. விழாவை முன்னிட்டு கொடியேற்றுவதற்கு முன்னாடி மூன்று நாட்களுக்கு முன்னாடி காவல் தெய்வ வழிபாடானது நடைபெறுவது வழக்கமாகும். அதன்படி நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை சின்னக்கடை வீதியில் இருக்கக்கூடிய துர்க்கையம்மன் கோவிலில் உற்சவ நிகழ்ச்சியானது நடைபெற்றதுங்க. இதில் அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் காமதேனு வாகனத்தில் எழுந்தருளி மாட வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிச்சாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ததாகவும் சொல்லப்படுது.
இதனைத் தொடர்ந்து இருபத்தி மூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு கோவிலின் மூணாம் பிரகாரத்தில் இருக்கக்கூடிய பிடாரி அம்மன் சன்னதியில் உற்சவ நிகழ்ச்சியானது நடைபெற்றதுங்க. அப்போது அம்மனுக்கு படையலிட்டு சிறப்பு வழிபாடானது சிறப்பாக நடைபெற்றுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் பிடாரி அம்மன் எழுந்தருளி கோவிலின் ராஜகோபுரம் எதிரில் இருக்கக்கூடிய பதினாறு கால் மண்டபத்தின் முன்னாடி தயார் நிலையில் இருந்த சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிச்சதாகவும் சொல்லப்படுதுங்க. அதற்கு அதற்கு பிறகு அம்மன் மாட வீதிகளில் உலா வந்தாங்க. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செஞ்சதாகவும் சொல்லப்படுதுங்க. இதனைத் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை விநாயகர் உற்சவ நிகழ்ச்சியானது நடைபெற்றது. அப்பொழுது விநாயகர் வெள்ளி மூசிக வாகனத்திலையும் சண்டிகேஸ்வரர் ரிஷப வாகனத்திலையும் எழுந்தருளி மாட வீதியில் உலா வரக்கூடிய நிகழ்ச்சியானது நடைபெற்றதுங்க. இதனைத் தொடர்ந்து திங்கட்கிழமை காலை, அதாவது இருபத்தி நாலு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காலை ஆறு மணியிலிருந்து ஏழு பதினைந்து மணிக்குள்ளான நேரத்தில் சாமி சன்னதியில் இருக்கக்கூடிய தங்க கொடிமரத்தில் கொடியேற்றக்கூடிய நிகழ்ச்சியானது சிறப்பாக நடைபெற்றுச்சுங்க. அன்று காலை மற்றும் இரவுல விநாயகர் வள்ளி தெய்வானையுடன் முருகர் உண்ணாமலை அம்மன் சமேத அருணாச்சலேஸ்வரர், துர்க்கை அம்மன், சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகள் மாடவீதி உலா வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே இதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாள் விழாவின் இருந்து ஒன்பதாம் நாள் விழா வரை காலையில விநாயகர் மற்றும் சந்திரசேகரர் மாட வீதி உலாவும், இரவுல பஞ்சமூர்த்திகள் மாட வீதி விழாவும் நடைபெற இருக்குதுங்க. இதற்கிடையில ஏழாம் நாள் விழாவான முப்பதாம் தேதி பஞ்சமூர்த்திகள் தேரோட்டமும் நடைபெற இருக்குது. கார்த்திகை தீப திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியாக வருகிற மூணாம் தேதி, அதாவது பத்தாம் நாள் விழா அதிகாலை நான்கு மணிக்கு கோவில் கருவறைக்கு முன்னாடி பரணி தீபமும், மாலை ஆறு மணிக்கு பஞ்சமூர்த்திகள் தீப தரிசனம் மண்டபத்தில் எழுந்துள்ள அர்த்தநாரீஸ்வரர் காட்சியுடன் கோவில் பின்புறம் அமைந்திருக்கக்கூடிய அண்ணாமலையார் மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றும் நிகழ்ச்சியானது நடைபெற இருக்குதுங்க. அதற்கு பிறகு அன்று இரவு பஞ்சமூர்த்திகள் தங்க ரிஷப வாகனத்தில் மாட வீதி உலாவும் நடைபெற இருக்குது. நினைத்தாலே முத்தி தரும் தலமான திருவண்ணாமலையில் இங்கு சிவனே மலையாக அமர்ந்திருப்பதாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. அதனால தான் சிவனை வலம் வந்து வழிபடுவதாக நினைத்து பக்தர்கள் மலையை கிரிவலம் வந்து வழிபடக்கூடிய வழக்கம் இன்றளவுமே கடைபிடிக்கப்பட்டு வருது. அளவில்லாத சிறப்புகள் அற்புதங்கள் நிறைந்த தலமாகவும் திருவண்ணாமலை திருத்தலமானது இருக்குதுங்க. திருவண்ணாமலையின் சிறப்புகளும் முதன்மையாக இருக்கக்கூடியது திருக்கார்த்திகை அன்று மலையில உச்சியில் ஏற்றப்படக்கூடிய மகா தீபம் தாங்க. இதே போல மலை உச்சியில தீபம் ஏற்றி வழிபடும் வழக்கம் வேறு எந்த கோவிலுமே கிடையாது அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் என்றாலே நம்முடைய நினைவுக்கு வருவது திருவண்ணாமலை மலை உச்சியில் ஏற்றக்கூடிய மகா தீபம் தாங்க. இந்த மகா தீபம் இருபது கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் தெரியும் அப்படின்னும் சொல்லப்படுது. இருந்தாலும் சிறப்பு அனுமதி பெற்று மலை மீது ஏறி செல்ல மகா தீபத்தை தரிசிப்பதை பலரும் வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய மகா தீபத்தை தரிசிப்பதற்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் மலை உச்சியில் ஏற்றக்கூடிய மகா தீபத்தை தரிசனம் செய்வதற்கு வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மகா தீபத்தை தரிசிப்பதால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியறதே இல்லைங்க. இதனால தான் கூட்டம் அதிகமாக இருக்கும் என நினைத்து நிறைய பேர் மகா தீபத்தை தரிசிக்கும் வாய்ப்பை தவற விடுவதும் இருக்கு இருக்குதுங்க. திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய கார்த்திகை தீபத்தை நேரில் பார்ப்பவங்களுக்கு இருபத்தி ஒரு தலைமுறைக்கு முக்தி நிலையானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே திருவண்ணாமலையில் தீபத்தன்னைக்கு மலையை பார்த்து நமச்சிவாயா என்று சொன்னோம்னா அந்த மந்திரத்தை மூணு கோடி முறை உச்சரித்த புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. திருவண்ணாமலை உச்சியில் தீபம் ஏற்றும் போது மலைக்கு உள்பகுதியில் பூஜைகள் நடக்கும் ஒலி கேட்டதாக ரமணர், சேஷாத்ரி சுவாமிகள் போன்ற பல அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க. மேலுமே திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதை பார்ப்பது வணங்கியபடி கிரிவலம் வந்தோம்னா அந்த ஜோதியின் கதிர்கள் நம்முடைய உடம்புல பட்டு ஆன்ம சக்தியானது அதிகரிக்கும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுது. தீப திருநாளன்னைக்கு ஐந்து முறை, அதாவது மொத்தம் எழுபது கிலோமீட்டர் தூரம் கிரிவலம் வந்தோம்னா அவர்கள் எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சிருந்தாலும் சரிங்க, அதிலிருந்து முழுமையான விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குது. மலை மீது தீபம் ஏற்றப்படும் போது தீப மங்கள ஜோதி நமோ நம என்ற பாடலை பாடி வழிபட்டோம்னா வாழ்க்கையில் மங்களங்கள் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே கார்த்திகை தீபத்துக்கு மூன்றாவது நாள் மலையை பஞ்சமூர்த்திகளும் வலம் வருவது மிக சிறப்பாக நடைபெறுங்க. அப்பொழுது நாமும் கிரிவலம் வந்தோம்னா மிகப்பெரிய புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவை காண்பதற்காக சித்தர்கள் வருகை தருவாங்க அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அப்படி வரக்கூடிய சித்தர்கள் மலை உச்சியில் தீபம் ஏற்றும் கொப்பரை நெய்யில் ச இருந்து வெளிவரக்கூடிய புகை தீய சக்திகளை அழிப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே திருவண்ணாமலை மலை சுமார் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தெட்டு அடி உயரம் கொண்டதாகுங்க. கீழிருந்து மலை உச்சி வரை செல்ல சுமார் எட்டு கிலோமீட்டர் மலை ஏற சுமார் நான்கு மணி நேரமாவது தேவைப்படுங்க. மேலுமே கார்த்திகை தீபத்திற்கு சர்வாலய தீபம், கார்த்திகை விளக்கீடு, ஞான தீபம், சிவஜோதி, பரஞ்சுடர் என்ற பெயர்களும் இருக்குதுங்க. கார்த்திகை தீப திருநாளில் கிரிவலம் செல்பவங்க ஆயிரம் அஸ்வமேத யாகம் செய்த பலனானது அவங்களுக்கு கிடைக்குங்க. கார்த்திகை தீப திருநாளில் சிவலிங்கம் முன்னாடி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம்னா அவர்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய காட்சியை நேரில் பார்ப்பவங்களுக்கு, வழிபடுபவங்களுக்கு சகல தானம் கொடுத்ததால் கிடைக்கக்கூடிய புண்ணியங்கள் அனைத்துமே கிடைக்குங்க. கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் திருவண்ணாமலை தலத்தில் ஏதாவது ஒரு இடத்துல தீபம் ஏற்றி வழிபட்டால் குழந்தை இல்லா தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியமானது சீக்கிரமாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருவண்ணாமலை மலை உச்சியில் தீபம் ஏற்ற பயன்படுத்தக்கூடிய கொப்பரை சுமார் இரண்டாயிரம் லிட்டர் நெய் பிடிக்கும் அளவு கொண்டதாகுங்க. மேலுமே மலை உச்சியில் ஏற்றக்கூடிய தீபத்தின் ஒளி சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. Thank you friends.